வந்திருக்காங்க. கைகளை தட்டி உற்சாகத்தை கொடுப்பாங்க.
Thank you, thank you so much. So நான் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன். உங்கள் முன்னாடி பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு நான் ரெடியாக இருக்கேன். இந்த நிகழ்ச்சிக்கு எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ண காவல்துறை அதிகாரிகளுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த ஷோவை எங்களுக்கு கொடுத்த ஊர் பொதுமக்களுக்கு ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? சவுண்டே இல்லையே. நான் வந்து எனர்ஜெட்டிக்காக அந்த பீஸ் அளவுக்கு அந்த அலை அளவுக்கு உங்க சவுண்ட் கேட்குன்னு பார்த்தா கைத்தட்டல் கம்மியாக இருக்கு. சூப்பராக ஒரு சிவனோட பெர்ஃபார்மன்ஸ் பண்ணி முடிச்சாங்க. அவங்களுக்கு ஒரு நல்ல கைத்தட்டல் கொடுத்துடலாமா? ஸோ லேடிஸ் இருக்கீங்க, எல்லாருமே இருக்கீங்க, எல்லாருமே பார்க்குற அளவுக்கு ஒரு பர்ஃபெக்டான ஷோ வந்து எங்கள் மாஸ்டர் பாலாமணி சார் கொடுத்துட்டு இருக்காரு. ஸோ வந்து சூப்பரான ஷோ இங்கே நடக்க போகுது. ஸோ அதில் எந்த சந்தேகமும் இல்லை. நான் ஸ்டாப்பாக ஷோ போகும். யாரும் உங்களை இடையில டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அப்பப்போ கை தட்டி உற்சாகப்படுத்தினா மட்டும் போதும். அடிக்கடி உங்க கைத்தட்டல் மட்டும் எப்பெல்லாம் முடியுதோ அப்பெல்லாம் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா கொடுங்க, ஓகேவா? சாங் ஒவ்வொரு சாங் முடிஞ்சதுக்கு அப்புறம் உங்களுக்காக மட்டும்தான் இங்கே உள்ளவங்க பெர்ஃபார்ம் பண்றாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க கைத்தட்டல் கொடுங்க. நம்ம பாலாமணி மாஸ்டருக்கு ஒரு லோ போட்டுடலாமா? சவுண்ட் அவ்வளவுதானா? சவுண்டே கேட்கலையே. இன்னும் சத்தமா, இன்னும் கொஞ்சம். Thank you, thank you so much. So வந்து இப்போ இந்த ஸ்டேஜ்ல அடுத்து வந்து கேரளா டீம் பெர்ஃபார்ம் பண்ண ரெடியாக இருக்காங்க. இது மட்டும் இல்லை, மும்பை, கேரளா, ஆந்திரான்னு சொல்லிட்டு எல்லா டான்ஸ் ஆர்டிஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறதுக்காக வந்திருக்காங்க. எல்லாருமே வந்து சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ண போறாங்க. Thank you so much master and thank you so much ஊர் பொதுமக்கள். நன்றி.
அவங்களும் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுவாங்க, பார்க்க போறீங்க, ஓகேவா? இதுல கேரளாவில் இருக்கிற அந்த 5 பெண்களும் சினிமாவில் பேக்ரவுண்ட் டான்சர் மட்டும் இல்லை, கேரளா, மும்பை எல்லாத்தையும் கலக்கி விட்டு வந்தவங்க நம்ம ஊருக்கு வந்திருக்காங்க. இதுக்கப்புறம் நான் மைக்கு பேச மாட்டேன், ஏன்னா அவங்களை இன்ட்ரடியூஸ் பண்றதுக்கோசரம் இதை பேசுறேன். நன்றி. சாங் போலாமா? கைகளை தட்டி உற்சாகத்தை.